கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆகாபின் ரதம் எலியாவின் ரதம் என்பதை குறித்து நம்ம தியானிக்கலாம். ஆகாபின் ரதம் உலகத்திலே நாம் வாழ்கிற வாழ்க்கையையும், எலியாவின் ரதம் பரலோக ராஜ்யத்திலே நாம் வாழப்போகிற வாழ்க்கையையும் குறிக்கிறது. ஆகாப் இஸ்ரவேலுக்கு ராஜாவாயிருந்தான். ஆனாலும் விக்கிரக ஆராதனைக்காரியான யோசபேலை அவன் திருமணம் பண்ணி தேவனுக்கு பிரியமில்லாத அநேக காரியங்களை செய்தான். யாரை கொலை செய்ய வேண்டுமோ அவனை கொலை செய்து அவனுக்கு உண்டானவைகளை சுதந்திரித்து கொள்வான். யாரை வஞ்சிக்க வேண்டுமோ அவர்களை வஞ்சிப்பான். யாரை தீர்க்கதரிசிகள் தேவனுடைய தீர்க்கதரிசிகளை கொலை செய்வதில் அஞ்ச மாட்டான். தேவனுக்கு பிரியமில்லாத அநேக காரியங்களை அந்த ஆகாப் தன் மனைவி மூலமாய் செய்து வந்ததை ஒன்று ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரத்தை நம்ம தொடர்ந்து வாசிக்கலாம் பாருங்க. இந்த ஆகாப் உலகத்திலே வாழ்கிறான், தேவனுடைய பிள்ளைதான், இஸ்ரவேலன் தான். ஆனாலும் அவன் கடந்து போன பாதை தவறானது. விக்கிரக ஆராதனைக்காரியாகிய யோசபேலை திருமணம் பண்ண தவறாயிருந்தபடினாலே தேவனுக்கு பிரியமில்லாத சகல காரியங்களையும் செய்யும்படி தன் மனைவியால் தூண்டப்பட்டான் ஆகாப். ஆனால் அவனுடைய வாழ்க்கை செல்வ செழிப்பு தான். அவனுடைய வாழ்க்கை ரதம்தான். அவன் ரதத்தில் தான் போவான் பாருங்க. அவன் ராஜாவா இருக்கிறபடினாலே மேன்மை உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தான். தெய்வ பிள்ளையா இருந்தும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தும் அவன் மேன்மை உள்ளவனாய் உலகத்திலே காணப்பட்டான். ரதத்திலே சவாரி செய்கிறவனாய் காணப்பட்டான். அதே போல எலியாவை நீங்கள் பார்க்கும்போது அவர் தேவனுடைய பிள்ளையாயிருந்தும் அவருக்கு ரதமில்லை. வானத்தை அடைக்க அதிகாரம் இருந்தது, மழையை அடைக்க அதிகாரம் இருந்தது, தேவனுடைய வல்லமை இருந்தது. ஆனால் இந்த பூமியிலே அவருக்கு ரதமில்லை. ஒரு நாளிலே இஸ்ரவேலிலே பஞ்சம் வந்தபோது எலியாவுடைய ஜெபத்தை கேட்டு தேவன் அந்த தேசத்திற்கு மழையை கொடுக்கிறார். அந்த மழையிலிருந்து மழையில் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு ஓடும்படியாய் ராகாப் ஆகாப் என்ன பண்ணுகிறார்னா, அவன் ரதத்திலே விரைவாய் ஓடினான் என்று சொல்லி நம்ம வெளி அந்த வந்து ராஜாக்கள் புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம். அவன் ரதத்திலே, ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ரெண்டு முப்பது நீங்கள் வாசிக்கும் போது ஆகாப் ரதத்திலே அவன் பிரயாணப்படுகிறான். அதே நேரத்திலே அங்கே இருந்த எலியா காலினாலே ஓடுகிறான். ஆகாப்போ ரதத்தில் ஓடுகிறான், எலியா தன் காலினாலே விரைவாய் ஓடினான் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். தெய்வ பிள்ளைகள் இதை சிந்திக்க வேண்டும். இந்த உலகத்திலே தேவனுக்கு பயப்படாதவர்கள் ஐஸ்வர்யவானாய் வாழ்கிறது மாத்திரமல்ல, தேவனுக்கு பயந்தவர்களும் மறைவான பாவத்திலே சிக்குண்டு வாழ்கிறவர்களும் இப்படிப்பட்ட ரத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரதங்களிலே கடந்து செல்கிறார்கள். எங்கெங்கு போக வேண்டுமோ அங்கெல்லாம் அவருடைய வாழ்க்கை செல்வ செழிப்பாய் உலகத்திலே வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரதம் அவர்களை சுற்றி இருக்கிறது, செல்வம் அவர்களை சுற்றி இருக்கிறது. அவர்கள் தன் மனம் போன போக்கிலே செல்வ செழிப்பிலே ஆகாப்பின் ரதத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எலியாவோ தன் காலினாலே அவன் ஓடினான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகள், தேவனுடைய வல்லமையை பெற்றவர்கள், தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றவர்கள் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட செழிப்போடு வாழ முடியாதபடி காலால் ஓட வேண்டிய சூழ்நிலை. நம்முடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறபடி நம்ம ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் எலியாவைப் போல தேவனை மாத்திரம் விடாதபடிக்கு பிடித்து கொள்ளும்படியாய் கர்த்தர் நமக்கு கட்டளை கொடுக்கிறார். ஒரு நாளிலே ஆகாப் அவ ரதத்திலே ஓடி தப்பிக்கொண்டான். ஆனால் மற்றொரு நாளிலே பார்த்தீங்கன்னா அவனுடைய மரணம் எப்படி வந்தது? ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ரெண்டு முப்பத்தி நான்கில் எனக்கு வாசிக்கும் போது அதே ரதத்திலே தன் சரீரத்தில் உள்ள எல்லா இரத்தத்தையும் கொட்டி எல்லா இரத்தமும் சிந்தப்பட்டவனாய் அதே ரதத்திலே அவன் மரித்து போனதை நம்ம வாசிக்கிறோம். ஆனால் எலியாவை நீங்கள் பாருங்க, அவன் ஆகாப் ரதத்திலே ஓடும்போது எலியா காலினாலே ஓடினான். அதிவேகமாய் தன்னுடைய சொந்த காலினாலே அவன் ஓடினான். ஏனென்று சொன்னால் அவனுக்கு ரதமில்லை. ஆனால் நீங்கள் பார்க்கணும், ஆகாப்புடைய முடிவு அந்த ரதத்திலே போனது. அதே போல தான் எலியாவின் முடிவும் அந்த ரதத்திலே வருகிறது. எப்படிப்பட்ட ரதம்? ஒன்று ராஜாக்கள் ரெண்டு பதினொன்றை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சுழல் காற்றினாலே அடிக்கும்போது வானத்தில் இருந்து ஒரு அக்கினி ரதமும் வானத்திலிருந்து அக்கினி குதிரைகளும் இறங்கி வந்து மேகத்திலே எலியாவை எடுத்துக்கொண்டு போனது என்று நாம் வாசிக்கிறோம். தெய்வ பிள்ளைகள், நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த உலகம் இருக்க போகிறது. இந்த கொஞ்ச நாள் தான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாட்களிலே பார்த்தீங்கன்னா சிறு சிறு வயதிலே மரணங்கள் அநேகரை சந்தித்து கொண்டிருக்கிறது. நாம் எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம்? ஆகாப்பின் ரதத்தை தேடி கொண்டிருக்கிறோமா? இல்லை எலியாவின் ரதத்தை தேடி கொண்டிருக்கிறோமா? நமக்கு எலியாவின் ரதம் வேண்டும். தெய்வ பிள்ளைகளாகிய நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, நாம் ஓட்டமெல்லாம் எலியாவின் ரதம்தான். அதுதான் நம்மளை நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகும்.
ஆகாப்பின் ரதமோ மரணத்தை கொண்டு வரும். அதே ரதத்திலே அவன் சரீரத்தில் உள்ள எல்லா இரத்தத்தையும் ஆகாப் சிந்தி அதிலே மரித்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆனால் எலியா பாருங்க, நித்திய நித்திய காலமாய் வாழும்படியாய் இந்த பூமியிலே ரதமில்லாமல் இருந்திருக்கலாம், இந்த பூமியிலே காலாலே ஓடிக்கொண்டிருக்கலாம், இந்த பூமியிலே நம்ம கழுகையோடும் கண்ணீரோடும் தவிப்போடும் நம்ம ஓடிக்கொண்டிருக்கலாம். நாம் நினைத்த வாழ்க்கை நமக்கு இல்லையே, நம்முடைய வாழ்க்கை எவ்வளவாய் சீரழிந்து போனது, நாம் நினைக்காத வாழ்க்கையில் நம்ம சிக்கி கொண்டோமே, எத்தனை பாடுகள் மத்தியில் நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம், நமக்கு ரதம் இல்லையே என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற தேவ ஜனமே, தேவனுடைய அன்பை மாத்திரம் நீ விட்டு விடாதே. ஒரு நாளிலே வெள்ளை குதிரையிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். உன்னை என்னை அழைத்து செல்லும்படியாய் அந்த அக்கினி ரதம் ரெடியாகி கொண்டிருக்கிறது. இந்த நாட்களிலே தயாராகிவிட்டது. அதி சீக்கிரத்திலே அவர் வரப்போகிறார். எந்த ரதத்தை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம்? அக்கினி ரதமா அல்லது ஆகாபின் ரதமா? வாழ்க்கையில இஸ்ரவேலர்களாயிருந்தும் தேவனை அறிந்தும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து வாழ்பவர்கள் இந்த நாட்களிலே அவங்க ரதத்திலே ஓடலாம், ஹெலிகாப்டரில் ஓடலாம், ஃப்ளைட்டில் ஓடலாம், காரில் விலையுயர்ந்த கார்களிலே ஓடலாம், அலங்கரிக்கப்பட்டு ஓடலாம், பெருமையோடு ஓடலாம், அகந்தையோடு ஓடலாம். ஆனால் அவர்களுக்கோ அக்கினி ரதமும் அக்கினி குருதி குதிரைகளும் இல்லாது போய்விடும். தேவனாகிய பிள்ளைகளா தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனை தேடி அவருடைய அன்பிலே எலியாவை போல வாழ்க்கை முழுதும் காலோடு ஓடிக்கொண்டிருக்கிறோமா? நடந்து நடந்து நம்முடைய வாழ்க்கையின் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோமா? தேவனை மாத்திரம் நம் விட்டு விடாதபடிக்கு வரக்கூடிய அந்த அக்கினி ரதம், அக்கினி குதிரைகளுக்கு நம்மளை ஒப்பு கொடுப்போம். நம்ம கர்த்தர் வரப்போகிறார். நம்மளை எலியாவை போல நம்மளை கொண்டு போக போகிறார். இந்த பூமியோடு நாம் அழிந்து போகாதபடி நித்திய ஜீவனை அழைத்து கொண்டு போகும்படி அழை நித்திய ஜீவனை பெறும்படியான ஒரு பாக்கியம் நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகள் நன்கு உணர்ந்து அறிந்து எதை குறித்தும் கவலைப்படாமல் தேவன் நம்மளை அழைத்து கொண்டு போகும்படியாய் வரப்போகிறார். அந்த சிந்தையோடு அதையே நோக்கி பார்த்து நாம் பிழைப்போம். வாழ்க்கையிலே தேவன் நம்மளோடு இருந்து நம்மளை நடத்துவார். இக்கட்டு வேளைகளில் நம்மளுக்கு உதவி செய்து நம்மளை தூக்கி நம்மளை அரவணைக்கிற தேவன் நம்மோடு உண்டு. அதனால் தெய்வ பிள்ளைகள் இப்படிப்பட்ட சிந்தையிலே நாம் வாழ்வோம். எது நமக்கு தேவை? ஆகாபின் ரதமா, எலியாவின் ரதமா? நாமே தீர்மானித்து கொள்வோம். கர்த்தர் எலியாவின் ரதத்தை நீங்கள் தீர்மானிக்கும்படியாய், எலியாவின் ரதத்தை நீங்கள் தேடும்படியாய் தேவன் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஆமேன்.